அனுராவி முருகன் டெம்பிள். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா கோவை பெரிய தடாகம் கணுவாயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் பெயர் அனுமான் மற்றும் வாவி, அதாவது அனுமன் மற்றும் வாவி நீர்வளம் என்பதிலே இதுக்கு பொருளாகும். இது அனுமனுக்கான தோன்றிய தெய்வீக நீர் ஆதாரத்தை குறிக்கின்றது. புராணத்தின்படி சஞ்சீவி மலை சுமந்து செல்லும்போது ஸ்ரீ ஆஞ்சநேயர் மிகுந்த தாகத்துடன் எடுத்து முருகனிடம் கண்ணீருக்காக பிரார்த்தனை செய்தார். அதற்கு பதிலுக்கு பதிலளிக்கும் விதமாக முருகன் தனது ஈட்டியால் தரையில் அடித்தால் அதனால் ஒரு நீரூற்று வெளிப்படை வெளிப்பட்டு ஆறு போல ஓடியது. இது இந்த புனித நீரூற்றினை தோ தோற்றம் ஒரு மர்மமாகவே உள்ளது. இந்த கருவறை மன்னர் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. பின்னர் கொங்கு சோழர்கள், விஜயநகரம், ஹாய்சாலா மற்றும் நாயக்க மன்னர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டில் மைசூர் திப்பு சுல்தானும் இந்த கோயிலை ஆதரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தில் அசல் சுயம்பு மூர்த்தி மற்றும் புண்ணிய மரங்கள் அடித்து செல்லப்பட்ட பின்னர் இந்த கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டு மீண்டும் கட்டப்பட்டது. பக்தர்கள் ஐநூற்றி ஐம்பது படிகள் ஏறி சென்று கோயிலை அடைகிறார்கள். இது வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணிய கோயில் கொண்டுள்ளது. இது கொங்கு பிராந்திய முரு முருகன் கோயிலில் தனித்துவமானது. இந்த கோயில் ஒரு சிறிய அருணாச்சலேஸ்வரர் நவகிரக கோயில் மற்றும் அனுமன் தீர்த்தம், ஒரு மர்மமான இயற்கை நீரூற்று ஆகியவை உள்ளன. பாம்பாட்டி சித்தர் போன்ற பாம்பாட்டி சித்த சித்தர் போன்ற பண்டைய முனிவர்கள் அருகே உள்ள குகைகளில் தியானம் செய்ய செய்ததாக நம்பப்படுகிறது.